ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பலாப்பழத்தை வச்சு ஒரு பாயசம் வைக்கலாம். பார்த்திங்கன்னா அரை கிலோ பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு இது உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம், ஒரு அரை கப்பு சவ்வரிசியை ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தேங்காய் பால், முதல் பால், இது ரெண்டாவது பால், முந்திரி, திராட்சை, ஏலக்காய். இதாங்க இந்த பாயாசத்துக்கு தேவையான பொருள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இப்போ சவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். சவ்வரிசி வேக போடுறதுக்கு தண்ணி சூடாயிடுச்சு. இதை நம்ம கொட்டிக்கலாம். கரண்டி எங்கன்னு தெரியலையே. இது ஊற வச்சு போட்டோம்னா டக்குன்னு வெந்துடும். அதனால தான் பாருங்கள், போட்ட உடனே நம்மளுக்கு வெந்துருச்சு. ஊற வச்சு போடும்போது நம்மளுக்கு டக்குன்னு வெந்துடும். இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பலாப்பழம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த பலாப்பழத்தை கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி செய்யும்போது நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா மிக்சியில் கூட லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு செஞ்சுக்கலாம். பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டு வேக வச்சுக்கலாம்.
கொதிக்கிற தண்ணியில் இதை சேர்த்தாச்சு. இது ஒரு நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க, பலாப்பழம் நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆமாம், ஒரு அரை ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பாவு பதமெல்லாம் இல்லைங்க. இதில் மண் தூசி இல்லாமல் நம்ம கரைச்சி வடிகட்டிக்க வேண்டியதான். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம இதில் வந்து முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க முந்திரியை வறுத்துக்கலாம். இன்னும் கரையில் இன்னும் ரெண்டு கிடக்கு. இது கூட எடுத்து வச்சுருக்க திராட்சையும் சேர்த்து அவ்வளோதான். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுந்துருச்சு. நம்மளுக்கு இந்த பக்கம் வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை தூக்கி இங்கே வச்சுட்டு இந்த வெல்லத்தை இதில் வடிகட்டிக்கலாம். வேக வச்சோம் இல்லையா சவ்வரிசி, அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். அதேமாதிரி முந்திரி திராட்சையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இப்போயே நல்லா கலராக இருக்குது. இது கூட நம்ம தேங்காய் பால் ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாசனைக்கு ஏலக்காய் தூள்.
கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்சளவு உப்பு. நம்ம எடுத்தோம் இல்லையா செகண்ட் பால், அதை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாம் பாலை ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே அப்புறம் ஃபஸ்ட்டு பாலை ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாலை ஊற்றிக்கலாம். சூப்பரான பாயாசம் ரெடிங்க. பலாப்பழ பாயாசம் ரெடி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சவ்வரிசி, பலாப்பழம், முந்திரி, திராட்சை, தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டாவது பால் ஊற்றின உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா திரிஞ்சிடும். அவ்வளோதான், அருமையான பலாப்பழ பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி பலாப்பழம் கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.